நம்ம wall tile eighteen by twelve water proof பார்க்க போகிறோம். இதெல்லாம் டுவெண்ட்டி ஃபைவ் மாடல் நியூ அப்டேட்டாக வந்திருக்குது. சிக்ஸ் ஃபீட்டு இருக்குது. நம்ம செவன் ஃபீட்டு டென் ஃபீட் என்ன சைஸ் வேணாலும் பண்ணிக்கலாம். இது ஒன்றுக்கு ஒன்றரை வாட்டர் ப்ரூஃப் வரும். இதோட ப்ரைஸ் வந்து தேர்ட்டி ருபீஸ். chennai முழுக்க டெலிவரி ஃப்ரீயாக வந்துடும். இதிலே லேட்டஸ்ட் கலெக்ஷன் இந்த பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷன்லாம் நமக்கு நிறைய டிமாண்ட் இருக்குது ஐட்டம். நம்மள்ட்ட எயிட்டீன் பை டுவெல் டிஸ்பிளே இருக்குது எல்லாமே வாட்டர் ப்ரூஃப் ப்ரோ. நம்ம பத்து பதினஞ்சு சைஸவே அவங்க முப்பது ரூபா முப்பத்தி மூணு ரூபான்னு மார்க்கெட்டில் இருக்கும் ப்ரைஸு. நம்மக்கிட்ட ஒன்றுக்கு ஒன்றரை வாட்டர் ப்ரூஃபே வெறும் தேர்ட்டி ருபீஸ் தான் ப்ரோ. இது இல்லாமல் ஃபிஃப்டி தௌசண்ட் பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்ம chennai முழுக்க டெலிவரி ஃப்ரீயாக வந்துடும். நம்ம ஆஃபீஸ் வந்து குன்றத்தூரில் லொக்கேட் ஆயிருக்கனால அரௌண்டு காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு முதற்கொண்டுமே நம்ம ஃபிஃப்டி தௌசண்ட் பட்ஜெட்டில் ஃப்ரீ டெலிவரி வந்துடும் ப்ரோ. இதெல்லாம் லேட்டஸ்ட் மாடல் தான். ப்ளூ எல்லாம் நிறைய டிமாண்ட் இருக்கும். இது வாட்ரு நம்ம வாலில் எங்கே வேணாலும் இப்போ லே பண்ணலாம் ப்ரோ. ரீசென்ட்லி வந்துட்டு ஃபுல் வீட்டுக்குமே வந்து லே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி எடுக்கும்போது நம்ம இந்த மாதிரி சிங்கிள் கலராக எடுத்து போட்டுக்கலாம். நம்ம கிட்ட வேஸ்ட் யூஸ்க்குன்னு ஒரு சில ஐட்டம் அசால்டடு அண்டு டெலிட்டடு மாடல்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சீப்பாக டுவெண்ட்டி ருபீஸ்க்கே கூட வரும். அதெல்லாம் நீங்கள் வீட்டோட அவுட்ரு வால் ஃபுல்லாக நீங்கள் ஒட்டணும்னாலும் ஒட்டி விடலாம் ப்ரோ. அதுக்கும் நம்ம கிட்ட இருக்கு. இது வந்து உள்ள வாலில் ஒட்டுறது. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ். இதெல்லாமே நம்ம கிட்ட ஒன்று கொண்டுறதான் ப்ரோ. தேர்ட்டி ருபீஸ் தான் வரும். மார்க்கெட்டோட ரேட்டு தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டின்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து தேர்ட்டி ருபீஸ்லேயே நமக்கு வாட்டர் ப்ரூஃப் வித் நம்ம கிட்ட இருக்க டிஸ்பிளேஸ் மேக்ஸிமம் வந்து ஸ்டாக் இருக்கிறது தான் ப்ரோ டிஸ்பிளே இருக்கும். நிறைய கவுண்டர்ஸ் இருக்கும், போயிட்டு பார்த்துட்டு ஓகே பண்ணி ஃபில்லு போடும்போது ஸ்டாக் இல்லாமாங்க. நம்ம கிட்ட இப்போ டிஸ்பிளே வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். மேக்ஸிமம் வந்து இருக்க டிஸ்பிளே வந்து ஸ்டாக் இருக்கும். நம்ம ஸ்டாக் இல்லாதெல்லாம் நம்ம எடுத்து ஓரம் கட்டிடுவோம். இந்த வாட்டர் ரெயின் ட்ராப் மாடல்லாம் எனக்கு நல்ல டிமாண்ட் ஓடுற ஐட்டம். இதுலேயே பிளாக் அண்ட் ஒயிட் கான்செப்ட், வானமில் கலர், இப்போ ட்ரெண்டிங்காக போகிற இந்த பேட்டர்ன் மொராக்கன் பேட்டர்ன் போம். இது எல்லாமே உங்களுக்கு முப்பது ரூபாயிலே வந்துடும். நம்ம ஐடியா பண்ணலாம் ப்ரோ. கான்செப்ட் இருக்குன்னா இது நம்ம அப்படியே செட்டாக வந்துடும். இது வந்து மூணு டார்க்கு ரெண்டு ஹைலைட்டர் வரும். இல்லை நம்ம சிங்கிள் சவர் ஏரியாவுக்கு மட்டும் ஹைலைட்டர் பண்ணிட்டு ஆப்போசிட் வால லைட்டு டார்க்கு அந்த மாதிரி காம்பினேஷன் கேட்டாலும் நம்ம அதுக்கேற்ற மாதிரி டிசைன் பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ. இதை பொறுத்தளவுக்கு என்னன்னா ப்ரோ, வால் tiles இல் எல்லா கலர்ஸுமே நம்ம பார்க்கலாம் ப்ரோ. இப்போ blue, pink, black, brown, grey, light grey, dark கிரேன்னு நம்ம என்ன கலரில் ஐடியா பண்ணுறோமோ அந்த கலர்லேயே நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் பாருங்க, பனிக்கரடி ஒயிட் கான்செப்ட், இதுலேயே ப்ளூ கான்செப்ட், அந்த மாதிரி நமக்கு மல்டி கலர்ஸ் வித் இது டிஜிட்டல் பிரிண்ட்ன்றனால உங்களுக்கு பக்காவாக டிசைன்ஸ் ஜாயிண்ட்லேருந்து ஃபினிஷிங்லேருந்து எல்லாமே அஃபோர்டபுளாக இருக்கும். நம்ம கிட்ட இருக்கிறத பொறுத்தளவுக்கு டேரெக்டாக ஃபேக்ட்ரியிலேருந்து கொள்முதல் பண்ணுறதுனால டேமேஜில் வந்து மேக்ஸிமம் ஒன் பர்சன்ட் தான் ப்ரோ. நைன்டி நைன் பர்சன்ட் வந்து டேமேஜ் இல்லாமல் தான் வரும். இதெல்லாம் ஃப்ளோர் டைல் ப்ரோ. இது டிஜிட்டல் கிளாசி ஃபினிஷிங்கில் வரும், கோல்டன் சீரியஸ். இது மார்க்கெட்டோட ரேட் வந்து நாற்பத்தஞ்சு ரூபா அந்த மாதிரி போகும். நம்மள்ட்ட டேரக்ட் ரேட்டு நாற்பத்தி மூணு ரூபா ப்ரோ. இது இல்லாமல் ஃபிஃப்டி தௌசண்ட்ங்கும் போது ஃப்ரீ டெலிவரியோட வந்துடும் அந்த பட்ஜெட். இதுலேயே கலர்ஸ் இருக்குது. இப்போ இது கோல்டன் அண்ட் ஒயிட்டு, இது கோல்டன் அண்ட் அக்குவா, இதுலேயே கோல்டன் அண்ட் ப்ளூ. இது எல்லாமே நமக்கு ஒரே ரேட்டு தான் ப்ரோ வரும். நாற்பத்தி மூணு ரூபா சதுரடி ரேட்டு ப்ரோ. உங்களுக்கு கோல்டன் சீரியஸ் ஒரு ரேட்டு, சாதா ஒரு ரேட்டுலாம் சொல்லுவாங்க. இல்லை கோல்டன் சீரியஸ்லேயே டல் கலர் சொல்லுவாங்க. நம்மகிட்ட இருக்க கோல்டன் சீரியஸ் வந்து பிரைட்டாக இருக்கும், உங்களுக்கு பார்த்தாலே பிரைட் நல்லா இருக்கும். காம்பினேஷன் கலர்ஸ் அதே இதுலேயும் அவைலபிளாக இருக்கும் bro. With white, black with grey, அந்த மாதிரி காம்பினேஷன் பண்ணி கூட நம்ம இதில் சூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே வந்துட்டு நம்ம கண்டினியூட்டி டிசைன்ஸும் இருக்குது. இந்த கோல்டன் சீரியஸ் எல்லாம் நமக்கு கண்டினியூட்டி ஆகும். மின்னல் வெட்டுற மாடல்லாம் கண்டினியூட்டி ஆகும். இதெல்லாம் நமக்கு அந்த நாற்பத்தி மூணு ரூபா பட்ஜெட்லேயே வந்துடும். இந்த லீஃப் எல்லாம் நல்லா டிமாண்ட் இருக்க ஐட்டம் ப்ரோ. இதுவும் கண்டினியூட்டி இருக்கிறதுனால எவ்வளோ பெரிய ரூமாக இருந்தாலும் சின்ன ரூமாக இருந்தாலும் பார்க்க உங்களுக்கு லுக் வைஸும் நல்லா இருக்கும். இதெல்லாம் ரேண்டம். இதெல்லாம் உங்களுக்கு நேச்சுரல் கிரீன் மார்பிள் போட்ட மாதிரி இருக்கும். இது வந்து இத்தாலியன் பீச். உங்களுக்கு இது நல்ல டிமாண்டு. எவ்வளோ மெட்டீரியல் இது போனாலே வால்யூமாக தான் போகும். அந்த மாதிரி மெட்டீரியல் இது. இதுலேயே வந்து டைனா சீரியஸ். இதெல்லாம் ஆஃப்டர் லேயிங்க்கு அப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மீடியம் டார்க் பேஸாக வரும்போது பார்க்க நல்லா இருக்கும். ரொம்ப டார்க்காகவும் தெரியாது, ரொம்ப லைட்டாகவும் தெரியாது. பெயிண்டிங் கான்ட்ராஸ்ட் நீங்கள் டார்க்கும் போகலாம், லைட்டும் போகலாம். இதெல்லாம் உங்களுக்கு லைவ் கிரானைட் பேட்டர்ன் ப்ரோ. இப்போ இந்த மாதிரி கிரானைட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ninety or hundred and ten சொல்லுவாங்க. அதே கிரானைட் பேஸ் உங்களுக்கு அப்படியே லாங்ல இருந்து பார்க்கும்போது கிரானைட்டா டைலான்றதே தெரியாது, அப்படியே கிரானைட் மாதிரியே இருக்கும். இதெல்லாம் நம்மகிட்ட வெறும் நாற்பத்தி மூணு ரூபா தான் ப்ரோ. இதுலேயே வந்து டைனா கிரே வரும். இதுவும் உங்களுக்கு லைவ் கிரானைட் பேட்டர்ன் தான். நாற்பத்தி மூணு ரூபா பட்ஜெட்லேயே நமக்கு கிரானைட் ஃபினிஷிங்கோட கிடச்சிரும். இதெல்லாம் நமக்கு அந்த கோல்டன் சீரியஸ் ப்ரோ. கோல்டன் சீரியஸ்ல இது நல்ல டிமாண்ட், நல்லா ஓடிக்கு இருக்க ஐட்டம். மாதம் எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு ஒன்று ரெண்டு கண்டெய்னர் வரைக்கும் இந்த டெய்லி மூவ் ஆகுது. இதை பொறுத்தவரைக்கும் எங்கே வேணாலும் போடலாம். எலிவேஷனில் கோல்டன் பார்டர் போட்டு போடலாம். நான் அது ஒரு போட்டோ இந்த வீடியோவில் லிங்க் பண்ணுறேன் பாருங்க. இது இல்லாமல் வந்துட்டு ஃப்ளோரிங்க்கு இது போடும்போது டிசைன் கண்டினியூட்டி ஆகும். கண்டினியூ ஆகும்போது பார்க்க உங்களுக்கு நீட்டாக இருக்கும். இதுலேயே வந்து கிரே பேட்டர்ன் இருக்கு. இது இத்தாலியன் மார்பிள் கிரே, அதுலேயே ஒயிட்டு. நம்மள்ட்ட டிஜிட்டலை பொறுத்தளவுக்கு அன்லிமிட் கலர்ஸ் ப்ரோ. நம்ம என்ன கலரில் எதிர்பார்க்குறோமோ அந்த கலரில் இருக்கும். இப்போ பீச்சில் பார்த்தீங்கன்னாலும் ஒரு பத்து சாய்ஸ் பார்க்கலாம், கிரேல பார்த்தாலும் ஒரு பத்து சாய்ஸ் பார்க்கலாம், கிரீனில் பார்த்தாலும் ஒரு அஞ்சு சாய்ஸ் பத்து சாய்ஸ் பார்க்கலாம். ஜிவிடின்றதை பொறுத்தளவுக்கு நம்மள்ட்ட கலர்ஸ் மல்டி கலர்ஸ் சாய்ஸ் நிறைய உங்களுக்கு இருக்கும் ப்ரோ. இதெல்லாம் அந்த கோல்டன் சீரியஸ் தான். இது அந்த கோல்டன் சீரியஸ் தான். இந்த டைனா கிரேலே கொஞ்சம் டார்க்கு. இது இல்லாமல் நம்மகிட்ட ஐ கிளாஸஸும் இருக்கு. ஐ கிளாஸ் எல்லாம் உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபைவ் பட்ஜெட்ல வரும். இதுலேயும் மல்டி கலர்ஸ் இருக்கு ப்ரோ. இதெல்லாம் நம்ம வாலுக்கு ஒரு டிசைன் பண்ணனாலும் பண்ணலாம். இல்லை பாத்ரூம்ல வந்து இப்போ டிசைன் பண்ணி காட்டுறோம், அதுலேயும் நம்ம பண்ணனாலும் இந்த மாதிரி ஐ கிளாஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணிக்கலாம். இப்போ பாத்ரூம் ஓட்டோம்னா நமக்கு இது ஒரு வால் ஃபுல்லாக ஒட்டிட்டு இது வந்து மற்ற மூணு வால் வரும். அந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் நம்ம பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த ஒரு வால் டார்க் போட்டுட்டு இந்த இது ஒயிட்டு வந்து மூணு வால் போடலாம். இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பண்ணி நம்ம காட்டுவோம். உங்களுக்கு ஓகேனா நம்ம அதையும் பார்த்து எடுத்துக்கலாம். இந்த ஹை கிளாசி சீரியஸ் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் சிக்ஸ்டி ஃபைவ் ரெண்டு பட்ஜெட்ல இருக்கு ப்ரோ. இப்போ இந்த மாதிரி பிளாக் பார்க்கும்போது ஃபிஃப்டி ஃபைவ் பட்ஜெட் தான் வரும். அதே இந்த மாதிரி எலிகன் சீரியஸ் இப்போ இது லேட்டஸ்ட்டாக லான்ச் பண்ணிருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு சிக்ஸ்டி ஃபைவ் வரும். இது நம்ம ஃபுல் வாலும் பண்ணலாம், இல்லை சிங்கிள் வாலும் பண்ணலாம். நம்ம டேஸ்ட்டுக்கு எங்கே உங்களுக்கு ஒரு வாலை ஹைலைட் பண்ணி காட்டணும்னு நினைக்கிறோமோ அந்த வாலுக்கு பண்ணலாம். இது வந்து கண்டினியூட்டி ஆகும், பார்க்க நீட்னஸாக இருக்கும். இப்போ இது போட்டுட்டு இதுலேயே இந்த மாதிரி கார்விங்கும் போடலாம். இதெல்லாம் ஸ்பெஷல் கார்விங்னு சொல்கிறோம். இதெல்லாம் நமக்கு அந்த அறுபத்தஞ்சு பட்ஜெட்லேயே வந்துடும். இதுலேயே பாருங்க, இதெல்லாம் மூங்கில் ரெயின்போ மாடலு, இது கார்விங் ஒயிட்டு, இது அந்த ரெயின்போ கலர்லேயே மல்டி டிஜிட்டல் கலர்ஸ். இதுலேயே இன்னும் கலெக்ஷன்ஸ் அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும் ப்ரோ நம்மள்ட்ட வீடியோக்கு வீடியோ. ப்ளஸ் நீங்கள் இப்போ நான் போடுற இது ஒன் வீக் கழிச்சு வரும்போது இன்னொரு நியூ அப்டேட் போட்டு வச்சிருப்போம். நம்மளை பொறுத்தளவுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். இது எல்லாமே அந்த இத்தாலியன் மார்பிள் ஸ்டேட்மெண்ட் தான் ப்ரோ. நம்மள்ட்ட பொறுத்தளவுக்கு அந்த நாற்பத்தி மூணு ரூபா பட்ஜெட்லேயே நிறைய சாய்ஸ் பார்க்கலாம். ஹோல்சேல் டீலர் தான் நம்ம. நம்ம கிட்ட இருக்க ஸ்டாக் இருக்கு. இது இல்லாமல் இதெல்லாம் மல்டி பிராண்டு. ஏன்னா என்கிட்ட இருக்க ஒரு இருபது டிசைன் முப்பது டிசைன் வச்சு வர்றவங்களை திருப்திப்படுத்த முடியாதனால தான் நம்ம மல்டி பிராண்ட் ஷோரூம்ன்றோம். இதில் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு லாட் ஆஃப் கலர்ஸ் இருக்கு. இதில் நம்ம என்ன கலர் வேணும்னாலும் நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் கோல்டன் சீரியஸ். இதெல்லாம் உங்களுக்கு அந்த நாற்பத்தஞ்சு ரூபா பட்ஜெட்லேயே வந்துடும். உங்களுக்கு மீடியம் டார்க்கில் வரும். இதே மாதிரி இந்த மீடியம் டார்க்கும் உங்களுக்கு அந்த நாற்பத்தஞ்சு ரூபா பட்ஜெட்லேயே வந்துடும். இல்லை இதுலேயே எனக்கு லைட் கலரில் வேணும்னா நமக்கு இதெல்லாம் லைட் கலர், இந்த லைட் கலர் எல்லாமே உங்களுக்கு அந்த நாற்பத்தி மூணு ரூபா பட்ஜெட்லேயே வந்துடும். டார்க் கலர் அதை நம்மகிட்ட ரெண்டு ரேட் இருக்குல்ல ப்ரோ. இதில் வந்து ஐம்பத்தி மூணு வரும். இதுலேயே வந்து அது வந்து அறுபத்தஞ்சு வரும். அது சூப்பர் கிளாஸின்னு ஒரு சீரியஸ். உங்களுக்கு பார்த்தாலே இதுக்கு இதுக்கு வித்தியாசம் தெரியும். இதெல்லாம் ஆனால் உங்களுக்கு ஃபுல் வால் போட முடியாது. ஆனால் சிங்கிள் வாலுக்கு இல்லை சிங்கிள் ஹால் வாலுக்கு டிவி யூனிட்டு, பாத்ரூமில் ஒரு ஷவர் ஏரியாவுக்கு அந்த மாதிரி பண்ணும்போது இந்த வால் இந்த மாதிரி எலிகன்ட் சீரியஸாக நம்ம பார்த்துக்கலாம். இது வந்து double charge bro, two by two double charge. இது பில்டர் ஸ்டேட்மெண்ட்னு சொல்லுவோம். நமக்கு வந்து இந்த லேயிங் வந்து த்ரீ ஃபோர் எம்எம் வரைக்கும் இருக்கும். ப்ளஸ் இந்த கலர்ஸை பொறுத்தளவுக்கு நீங்கள் இன்னைக்கு நிலைமைக்கு ஃபார்ட்டி ருபீஸ் வரும். இன்னொரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சாலும் இந்த மாதிரி கலர்ஸ் உங்களுக்கு எப்பயுமே மார்க்கெட்டில் கிடைக்கும். இது நம்மகிட்ட ஆஃபர் ரேட்டில் இருக்குது. இதை வந்து ரெண்டட் ஹவுஸ் பில்டர் எல்லாம் பல்காக எதிர்பார்ப்பாங்க. பல்காக எடுக்கிறவங்களுக்கும் நம்மள்ட்ட இது ஸ்டாக் ரெடியாகவே இருக்கும். இதில் வந்து ஒரு நாலு கலர் வந்து ப்ராஜெக்ட்டுக்காக நம்ம இப்போ வர வச்சிருக்கோம். இதை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் தான் வரும். வித் டபுள் சார்ஜ் ஃபுல் இதோட வந்துடும். இது எல்லாமே அந்த லைட் பீச் கலர் ப்ரோ. இதெல்லாம் அந்த மீடியம் டார்க்கு. இது ஐ கிளாஸ் சூப்பர் கிளாஸ்ன்னு வரும். இது அந்த ஃபார்ட்டி ஃபைவ் சிக்ஸ்டி ஃபைவ் அந்த பட்ஜெட்டில் வரும் ப்ரோ. இதே கோல்டன் சீரியஸ்ல கண்டினியூட்டி மாடல்ஸ் இதெல்லாம் நமக்கு அந்த நாற்பத்தஞ்சு ரூபா பட்ஜெட்லேயே வந்துடும். இல்லை கோல்டன் சீரியஸில் லோயஸ்ட்னா நமக்கு இது வந்து கண்டினியூட்டி மாடல், இது நாற்பத்தி மூணு ரூபா பட்ஜெட்டில் தான் வரும். இது சூப்பர் கிளாஸி. உங்களுக்கு டைலோட பிரைட்னஸ் பார்த்தாலே தெரியும். இதெல்லாம் நமக்கு அந்த அறுபத்தஞ்சு பட்ஜெட்டில் வரும். இதே கோல்டன் சீரியஸ் உங்களுக்கு லோயஸ்ட் காஸ்ட்டில் நாற்பத்தி மூணு ரூபா பட்ஜெட்டில் வரும். இதெல்லாம் நமக்கு அந்த நாற்பத்தி மூணு ரூபா பட்ஜெட்லேயே வந்துடும் ப்ரோ. இதை பொறுத்தளவுக்கு நமக்கு அதான் ஃபிஃப்டி தௌசண்ட்ங்கும் போது chennai ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி வந்துடும். இது இல்லாமல் திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த சரௌண்டிங் ஃபுல்லாகவே டெலிவரியும் ஃப்ரீயாக வந்துடும். இதெல்லாம் வந்து two by two bro. Two by டூலேயே அந்த கோல்டன் சீரியஸில் லேட்டஸ்ட்டாக வந்திருக்குது. இதெல்லாம் நமக்கு கொஞ்சம் பட்ஜெட்லேயும் இன்னும் கம்மியாக எதிர்பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். வித் இது அட்மின் பிரீமியம் குவாலிட்டி தான். Thirty eight per square feet தான் வரும். வித் ஃபிஃப்டி தௌசண்ட் ஆகும்போது chennai ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரியும் வந்துடும். இதெல்லாம் பாருங்கள், லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் தான். இதெல்லாம் three D pattern. Three D பேட்டர்ன்லாம் பொறுத்தளவுக்கு டூ பை டூ நான் மார்க்கெட் ரேட்டை நாற்பத்தஞ்சு ரூபா அப்படி போகும். நம்மக்கிட்ட ஜஸ்ட் தேர்ட்டி எயிட்டு. இதில் வந்து இந்த லாட் ஆஃப் கலர்ஸ் எல்லாமே வந்து நம்ம அந்த தேர்ட்டி எயிட் பட்ஜெட்லேயே கவர் ஆயிரும். இதுலேயும் நம்மள்ட்ட மல்டி கலர்ஸ் இருக்குது. இப்போ க்ரீன் இருக்குது, ப்ளூ இருக்குது, கிரே, பீச்சு, ஒயிட்டு, ஒயிட்டுலேயே வந்து கிரே பேட்டர்ன் இருக்குது, லைட் ப்ளூ பேட்டர்ன் இருக்குது, இல்லை உங்களுக்கு க்ரீன் பேட்டர்ன் வேணாலும் இருக்குது. நம்ம இதுலேயும் கலர் சாய்ஸ் இருக்குது. இதை பொறுத்தளவுக்கு நம்ம டேரெக்டாக ஃபேக்ட்ரியிலேருந்து கொள்முதல் பண்ணுறதுனால மேக்ஸிமம் வந்து த்ரீ தௌசண்ட்லேருந்து ஃபைவ் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் ரெடியாக இருக்கும். இது இல்லாமல் வந்து மேக்ஸிமம் அங்கேருந்து டேரெக்டாக நம்ம ஃபேக்ட்ரியிலேருந்து சப்ளை பண்ணுறதுனால இதுலேயும் உங்களுக்கு டேமேஜஸ் பெருசாக வராது. நம்ம சொல்லியே கொடுக்குறோம், தைரியமாக எடுக்கலாம். Premium quality, offer rate thirty eight. Two by ஃபோர்லேயே carving series bro. இதுலேயும் நம்மள்ட்ட கலர்ஸ் இருக்குது. இதெல்லாம் நமக்கு அந்த ஃபிஃப்டி ஃபைவ் பட்ஜெட்டு தான் வரும். ஐம்பத்தி மூணு சதுரடி ரேட்டு வரும் ப்ரோ. இதுலேயும் கலர்ஸ் இருக்குது.
இது நம்ம கிச்சன் ஃப்ளோருக்கே வந்து ஹாலுக்கு போடும்போது நல்லா இருக்கும் ப்ரோ. குழந்தைங்க வயசானவங்கெல்லாம் நடக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ப்ளஸ் கிளீனிங்கு கிளாஸியை விட இது நல்லா இருக்கும். இது மேட்டில் வந்து மேக்ஸிமம் கிராச்சஸ் ஆகாது. கிளாஸியை விட பார்க்கும் கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு இதில் இன்னும் ஆகாது. எல்லாம் மொசைக் பேட்டர்ன் நல்ல டிமாண்ட் இருக்க ஐட்டம். இது எல்லாமே நமக்கு அந்த ஐம்பத்தஞ்சு பட்ஜெட்லேயே வந்துருக்கும். கார்விங் சீரியஸ் பட்ஜெட்டில் இருக்கிறது நம்ம கிட்ட தான் ப்ரோ. ஒரு சில பிராண்ட்ல எல்லாம் ரெண்டுக்கு நாளே வந்து எழுபத்தஞ்சு ரூபா பட்ஜெட்டில் கொடுப்பாங்க ப்ரோ. நம்ம அதே எழுபத்தஞ்சு ரேட்டுக்கு ஆறுக்கு நாலு ஸ்லாப் டைலே கொடுக்கலாம் ப்ரோ. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கொயர் ஃபீட் வெறும் எழுபத்தஞ்சு ரூபா தான் வரும். வித் ஃபிஃப்டி தௌசண்ட் அப்படிங்கும்போது டெலிவரி ஃப்ரீயாக வந்துடும். இதில் வந்து மோர் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு இத்தாலியன் மார்பிள் டைப்பு. ஒரு பத்துக்கு பத்து ரூம்னா வெறும் மூணு பீஸ்லேயே உங்களுக்கு ரூம் கவர் ஆயிரும். கிராண்டாக எதிர்பார்க்குறவங்க இதில் நமக்கு மோர் கலெக்ஷன் பார்த்துக்கலாம் ப்ரோ. இதெல்லாம் கிச்சன் ஐட்டம் ப்ரோ. அதே எயிட்டீன் பை டுவெல் வாட்டர் ப்ரூஃபில் வந்துடும். வித் ஃபிஃப்டி தௌசண்ட் அப்படிங்கும்போது நமக்கு chennai நியர் ஃப்ரீ டெலிவரி வந்துடும். இது எல்லாமே வாட்டர் ப்ரூஃப் தான். இதில் வந்து மல்டி கலர்ஸும் அதே மாதிரி அவைலபிளாக இருக்குது. இது தேர்ட்டி ருபீஸ் பர் ஸ்கொயர் ஃபீட்லேயே வந்துடும் ப்ரோ. இதில் ஒரு ஃபிஃப்டி அபோவ் இருக்கும். இது இல்லாமல் வந்துட்டு நம்ம ஜிசி, ஸ்பேரோ, அனுஜ், கேஏஜ் வந்து ஆத்தரைஸ்டு டீலர். நம்ம நமக்கு பர்டிகுலர் ஒரு சிலருக்கு வந்து அங்கே போய் டெமோ பார்த்து அவங்களுக்கு பிடிச்சி போயிருக்கும். நம்ம அதை சப்ளை பண்ணனாலும் நம்ம பண்ணலாம் ப்ரோ. எல்லாமே உங்களுக்கு அந்த தேர்ட்டி ருபீஸ்லேயே வந்துடும் ப்ரோ. நம்ம கிட்ட இருக்க ஒரு என்னன்னா வால்டைல் எயிட்டீன் பை டுவெல் எந்த சாரம் இதில் சொன்னீங்கனாலும் உங்களுக்கு அந்த தேர்ட்டி பட்ஜெட்டுக்குள்ளே முடிஞ்சிடும். தேர்ட்டி கொடுக்குறனால குவாலிட்டி ரொம்ப லோவாக இருக்குன்னு மட்டும் நினைக்க வேணாம். ஏன்னா இது hundred percent premium quality with water proof material தான் ப்ரோ. ஏன்னா இது டிஜிட்டல்னு சொல்கிற ரீசன் என்னன்னா ஸ்டெயின் ஃப்ரீ வர்றதுனால தான் ப்ரோ. ப்ளஸ் இதோட லுக்கு வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் டிஜிட்டல் பிரிண்டிங்னால உங்களுக்கு ஸ்டெயின் இறங்காது. அந்த மாதிரி ஃபினிஷிங் கிளாசி ஃபினிஷிங் தான் இருக்கும். ஸோ தாராளமாக நீங்கள் போடலாம். நம்ம கிட்ட நல்லா ட்ரெண்டிங்காக போகிறது bro twenty rupees wall tiles. இது இதெல்லாம் உங்களுக்கு பட்ஜெட்டில் வரும். டுவெண்ட்டி ருபீஸ் தான் வரும் ஸ்கொயர் ஃபீட்டு. இதில் வந்து இன்னும் கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம லோயஸ்ட் காஸ்ட்டில் சிங்கிள் கலர் வால்யூமாக தேவைப்படுறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். இதெல்லாம் இப்போ நம்மக்கிட்ட கிளியரன்ஸ் சேல்ஸில் இருக்குது ப்ரோ. நம்மகிட்ட ரொம்ப லோயஸ்ட்டாக கேட்குறவங்களுக்கும் நம்மகிட்ட கையில் ஒன் ஸ்டாக் நம்ம டேரெக்டாக வந்து ஃபேக்ட்ரியிலேருந்து கொள்முதல் பண்ணுறதுனால பல்கா இல்லை ஒரு லேட் கிளியரன்ஸில் வேணுன்றவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி ஐட்டமும் வச்சுருக்கோம். இதெல்லாம் நமக்கு ரொம்ப சீப்பாக கொடுக்கலாம். நாற்பது ரூபாய்க்கு ப்ரீமியம் குவாலிட்டியே கொடுக்கலாம். இதோட எம்ஆர்பி ரேட் வந்து எண்பது ரூபா வரும். இதை பொறுத்தளவுக்கு நம்மள்ட்ட ஒன் டைம் ஸ்டாக்குனால நீங்கள் குவான்டிட்டி சொன்னீங்கன்னா நான் என்னென்ன டிசைன் அவைலபிளாக இருக்குன்னு சொல்லிடுவேன். அதில் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் எலிவேஷன் tiles ப்ரோ. பட்ஜெட்லேயே வந்துடும். தேர்ட்டி ருபீஸ் வாட்டர் ப்ரூஃபில் வந்துடும். இது எல்லாமே ஒரே ரேட்டு தான் ப்ரோ. இதில் ஒரு ஃபிஃப்டி அபோவ் கலெக்ஷன் இருக்குது. இது இல்லாமல் வந்து இப்போ நல்லா ட்ரெண்டிங்காக போகிறது வந்து இந்த மாதிரி high depth elevation vitrified body. இதில் உங்களுக்கு ஹண்ட்ரட் அண்ட் அபோவ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் ஜஸ்ட் ஃபார்ட்டி ருபீஸ் தான் வரும். இதெல்லாம் லைவ் அப்படியே ஸ்டோனாக இருக்கும். உங்களுக்கு சுவர் கோட்டிங்கோட வரும். பார்க்க நல்லா கிராண்டாக இருக்கும். தாராளமாக தாங்க. அதனால தான் இந்த சுவர் கோட்டிங் கொடுக்குறோம். இது இல்லாமல் வெட்ரிஃபைடு பாடினாலும் தாராளமாக தாங்கும். இது ஒட்டுனதுக்கப்புறம் உடையாது ப்ரோ. இதில் ஹண்ட்ரட் அண்ட் அபோவ் கலெக்ஷன்ஸ் இருக்கு போது மேலே இருக்கிறது ஃபுல்லாகவே எலிவேஷன் ஐட்டம் தான். இதுலேயும் நமக்கு அதே மாதிரி colours eighteen by twelve bro. ஒன்றுக்கு ஒன்றரை சதுரடி ரேட்டு நாற்பது ரூபா தான் ப்ரோ. இதில் அதே மாதிரி கிரே, லைட் ப்ரௌனு, பீச் அந்த மாதிரி நமக்கு இதுலேயும் மல்டி கலர்ஸ் இருக்குது. நம்ம எது வேணுமோ கலர் சூஸ் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் லைவ் ஸ்டோன் மாதிரியே இருக்கும். இது பிளாக்கு சாலி டைப்பு. இதுலேயே அதான் கலர்ஸ் இருக்குது. இதுக்கு மேட்சிங் பார்க்கிங் வரும். நம்ம இது கான்ட்ராஸ்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பெட்டராக இருக்கும். இதெல்லாம் அந்த ஐடப் எலிவேஷன் தான் ப்ரோ. உங்களுக்கு லைவ் ஸ்டோன் மாதிரியே இருக்கும். இதுலேயே நமக்கு மல்டி கலர்ஸ் இருக்குது. இந்த எல்லா சாய்ஸுமே வந்து நம்ம ரேட்டு வந்து அஃபோர்டபுளாக இருக்கும் bro. Forty rupees with free டெலிவரியோட வந்துடும் உங்களுக்கு. இதெல்லாம் லைவ் பாறை மாதிரியே இருக்கும். இதில் லைவ் ஸ்டோன் செங்கல் பேட்டர்னில் வரும். இது எல்லாமே நமக்கு ஒரே ரேட்டு தான் ப்ரோ. இது ஸ்டெப்லேயே மூணு அடி பேட்டர்ன் ப்ரோ. இது நமக்கு அப்படியே மூணு அடி பீஸுங்கும் போது அப்படியே சிங்கிள் ஸ்டெப்பாக வந்துடும். இது நம்மக்கிட்ட த்ரீ எயிட்டி ஃபார் செட்டு வந்துடும். ஒரு ஸ்டெப்பு ஒரு ரேசர் வரும். இதில் வந்து இன்னும் நியூ கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. நம்ம அதை பார்த்து எடுத்துக்கலாம் ப்ரோ. மேட்சிங் ஃப்ளோருக்கு ஏற்ற மாதிரி நம்ம மேட்ச் எல்லா கலர்ஸுமே இதெல்லாம் இருக்குது ப்ரோ. டிஜிட்டலில் நம்ம என்ன கலர் ஃப்ளோரிங் பார்க்குறோமோ அதுக்கு மேட்ச் பண்ணி நம்ம இதையும் எடுத்துக்கலாம். இது த்ரீ எயிட்டி ஃபார் செட்டு வரும். ஒரு ஸ்டெப்பு அண்ட் ஒரு சைடு ரேசரோட. இதெல்லாம் வந்து டிஜிட்டல் பார்க்கிங் ப்ரோ நம்மகிட்ட இருக்குது. Thirty five per square feet வரும். இதுலேயும் நம்மள்ட்ட மல்டி கலர்ஸ் இருக்குது. இதை பொறுத்தளவுக்கு எப்பயுமே ஸ்டாக்கு நம்மகிட்ட இருக்கும். ஃபிஃப்டி தௌசண்ட் அபோங்கும் போது நம்ம chennai நியர் ஃப்ரீ டெலிவரியும் கவர் ஆயிரும். இது வந்து ஹெவி டியூட்டி பார்க்கிங் தான் ப்ரோ. நீங்கள் எப்படி போகிறீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். தாராளமாக டென் டன் வரைக்கும் வெயிட்டும் தாங்கும். ஹெவி டியூட்டி தான் இது. இதுலேயே வந்து சிங்கிள் டிசைன் இருக்குது. இப்போ இதெல்லாம் சிங்கிள் டிசைன் வரும், ஜாயிண்ட் கண்டினியூட்டி ஆகும். இதிலே உங்களுக்கு ஜாயிண்ட் பெரிய கொஞ்சம் பெரிய ஏரியா பார்க்கிங் போகிறோன்னா அந்த மாதிரி ஜாயிண்ட் கண்டினியூட்டி போடலாம். இது மல்டி கலர்ஸ் வரதுனால நம்ம பெயிண்டிங்கும் கான்ட்ராஸ்ட் பண்ணி எடுத்து மேட்ச் பண்ணிக்கலாம். அதுக்கு மேட்சிங் நம்ம எலிவேஷன் வால் டைலும் மேட்ச் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இந்த கலர் எடுத்துக்கிட்டிங்கன்னா brown, grey, dark grey, green இந்த நாலுக்கு அஞ்சு கலர் இருக்கிறதுனால இந்த அஞ்சு கலரில் வந்து கான்ட்ராஸ்ட் பண்ணி நம்ம எலிவேஷன் சூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். இது எல்லாமே நமக்கு offer price thirty five per square feet with fifty kilometre surrounding வந்து ஃப்ரீ டெலிவரியோட. நமக்கு ஆஃபீஸ் வந்து குன்றத்தூரில் இருக்குது ப்ரோ, chennai குன்றத்தூர். நம்ம சரௌண்டிங் நியர்பை டிஸ்ட்ரிக் வந்து திருவள்ளூர் இருக்குது, காஞ்சிபுரம் இருக்குது, செங்கல்பட்டு இருக்குது. இந்த Chengalpattu surrounding fifty thousand above எடுத்தால் ஃப்ரீ டெலிவரி பண்ணிக்கலாம் ப்ரோ. இதெல்லாம் ஸ்டெப் டைல் நம்மக்கிட்ட ரெடி ஸ்டாக் இருக்குது ப்ரோ. தேர்ட்டி ஃபைவ்லேயே உங்களுக்கு வந்துடும் டிஜிட்டல். இதுலேயே நம்மள்ட்ட கலர்ஸ் இருக்குது. இதெல்லாம் நமக்கு அந்த எட்ஜ் நோசிங் வந்துடும். ப்ளஸ் இந்த கிரிப்னஸ்க்காக பட்டன் ஆர் லைன் வந்துடும். உங்களுக்கு ஸ்டெப்புக்கு நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இது லோயஸ்ட் காஸ்ட்டில் பார்க்குறவங்க தாராளமாக இது பார்க்கலாம் ப்ரோ. இது அதே பார்க்கிங்லேயே வந்து twelve mm thickness bro, heavy டியூட்டின்னு சொல்லுவோம். இதெல்லாம் நமக்கு திக்னஸ் ஹெவியாக இருக்கும். ஒரு ஃபேக்ட்ரி இல்லை பெரிய ஹவுஸு லாரி இதெல்லாம் போகிற மாதிரி இருக்குன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் பெரிய பார்க்கிங்னா கிராண்டாக காட்டும். பதினாறுக்கு பதினாறு ப்ரோ. இதெல்லாம் நாற்பத்தஞ்சு ரூபா பட்ஜெட் வரும் ப்ரோ. இது நம்ம டேரக்டோட டீலர்ஷிப்பில் இருக்கும் ஆர்ஜிஎம் கம்பெனி. இதை பொறுத்தளவுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணாலும் ஒன் டேலேயே சப்ளை பண்ணலாம் bro. Heavy duty plus gripness வந்து இதில் நல்லா இருக்கும் ப்ரோ. ஹண்ட்ரட் பர்சன்ட் இதில் வலிக்கி விடாது. இந்த குவான்டிட்டி எல்லாம் உங்களுக்கு பல்காக தேவைனாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க ப்ரோ. எவ்வளோ குவான்டிட்டி வேணாலும் இதில் கொடுக்கலாம் ப்ரோ. எல்லா கலர்ஸும் இருக்குது ப்ரோ. நம்ம கிட்ட இப்போ ஆர்ஜிஎம்ல மட்டுமே கிட்டத்தட்ட இது ஒரு ஹண்ட்ரட் டிசைன் இருக்குது. ஹண்ட்ரட் டிசைன் எப்பயுமே வந்து ஆயிரம் பாக்ஸ் நம்ம கிட்ட இருக்கும் ரெடி ஸ்டாக்கு. இதெல்லாம் கூல் டைல் ப்ரோ. இதெல்லாம் உங்களுக்கு வெறும் இருபத்தெட்டு ரூபா தான் வரும். இதுலேயே வந்து கலர்ஸ் இருக்குது. இது வந்து டென் எம்எம் திக்னஸ் முப்பத்தி அஞ்சு ரூபா வரும். இது நம்ம எவ்வளோ டிகிரி வெயில் அடித்தாலும் தாங்கும் ப்ரோ. கூல் டைலுக்குன்னே ஸ்பெசிஃபிக்காக வருது. இதில் வந்து இந்த சுவர் கோட்டிங் கொடுத்துருக்காங்க ப்ரோ. இதில் வந்து பாசி பிடிக்காது. கிளீனிங்கும் உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். இதை பொறுத்தளவுக்கு எவ்வளோ வெயில் அடித்தாலும் அக்னி வெயில் அடித்தாலுமே நீங்கள் இப்போ மொட்டை மதியானம் போயிட்டு நடந்தாலும் கால் சுடாது ப்ரோ. அவ்வளோ இது ரிஃப்ளெக்ஷன் கொடுக்கும். இது தாராளமாக மொட்டை மாடிக்கு யூஸ் பண்ணலாம். கூல் டைல் ஆஃபர் ரேட்டில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே டிஜிட்டல் மல்டி பிராண்டு ப்ரோ. இதெல்லாம் நமக்கு தேர்ட்டி செவன் பட்ஜெட்டில் வரும். இதுலேயும் நமக்கு மோர் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதுலேயும் உங்களுக்கு ஸ்டெப்பு மட்டுமே டுவெண்ட்டி அபோவ் டிசைன்ஸ் இருக்கும். பார்க்கிங் ஹண்ட்ரட் அபோவ் டிசைன்ஸ் இருக்கும். இது வந்து டென் எம்எம் திக்னஸ். இதே பார்க்கிங்கில் வந்துட்டு நமக்கு டுவெல் எம்எம் திக்னஸ் இருக்கும். நான் அதுவும் காட்டுறேன் பாருங்க. இதோட ரேட்டெல்லாம் உங்களுக்கு முப்பத்தி ஏழு ரூபா வரும். இதில் பொறுத்தளவுக்கு எங்களுக்கு எது எடுத்தாலுமே ஒரே ரேட்டில் தான் வரும். ஒரு டிசைனுக்கு ஒரு டிசைன் ரேட்டு மாறாது. இதெல்லாம் பாருங்கள், லைவ் கிரானைட் மாதிரியே இருக்கும். அந்த பட்டன் அந்த கிரிப்புக்காக அந்த இதுவும் வந்துடும். இதெல்லாம் பார்க்கிங்கு. இதுலேயும் நம்மக்கிட்ட மல்டி கலர்ஸ் டிசைன்ஸ் இருக்குது. இது எல்லாமே நம்ம தேர்ட்டி செவன் பட்ஜெட்லேயே வந்துடும். தேர்ட்டி செவன்றது உங்களுக்கு டெலிவரியோட ப்ரோ. நம்ம ஆஃபீஸ் குன்றத்தூர் நியர் ஃபிஃப்டி கிலோமீட்டருங்கும் போது நமக்கு ஃபிஃப்டி தௌசண்ட் அபோவ் டெலிவரி ஃப்ரீயாக வந்துடும். இது இல்லாமல் நம்ம சேனலுக்காக ஒரு ஆஃபர் கொடுக்குறேன், அதை நான் கடைசியாக சொல்கிறேன். இது ஃபுல்லாகவே பார்க்கிங் தான் ப்ரோ. இதெல்லாம் மல்டி பிராண்டு ஜிவிடி ப்ரோ. இதெல்லாம் நம்மகிட்ட வெறும் நாற்பது ரூபா தான் வரும். ப்ளஸ் ஃபிஃப்டி தௌசண்ட் அப்படிங்கும்போது டெலிவரியும் ஃப்ரீயாக வந்துடும். இதில் வந்து கலர்ஸ் இது ஃபுல்லாகவே இருக்குது. இதில் நம்ம சாய்ஸ் பார்த்து எடுத்துக்கலாம் ப்ரோ. இதை பொறுத்தளவுக்கு ஜிவிடி ப்ரீமியம் குவாலிட்டி ப்ரோ. அதனால் நீங்கள் லே பண்ணிவிட்டு கரெக்டாக பேக்கிங் எல்லாம் பண்ணோம்னா மேக்ஸிமம் வந்து லைஃப் இது தேர்ட்டி ஆர் ஃபிஃப்டி இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் உடச்சாதான் உடையும். அதுவெல்லாம் பிரேக்கேஜ் ஆக வராது. ஏன்னா அதனால தான் நம்ம வெட்ரிஃபைடு ஜிவிடின்னு சொல்கிறோம். பயப்பட தேவையில்ல, ஹண்ட்ரட் பர்சன்ட் வெட்ரிஃபைட் குவாலிட்டி தான். இதுலேயே நம்மள்ட்ட கலர்ஸ் மல்டி கலர்ஸ் இருக்கு பாருங்க. இதுலயே நம்ம என்ன கலர் தேவைனாலும் நம்ம பார்த்துக்கலாம். ஜிவிடியை பொறுத்தளவுக்கு அதான் இது. இது வந்து உங்களுக்கு நாற்பது ரூபா வரும். ப்ளஸ் ஃபிஃப்டி தௌசண்ட் அப்படிங்கும்போது chennai ஃபுல்லாக டெலிவரி ஃப்ரீயாக வந்துடும். மேட்டு நம்மகிட்ட அதே மாதிரி இருக்கு ப்ரோ. இப்போ இந்த சாய்ஸ் ஃபுல்லாகவே மேட்டு தான் ப்ரோ. உங்களுக்கு லோயஸ்ட் வேணும்னா நம்மகிட்ட தேர்ட்டி ஃபைவ்க்கு மேட் இருக்கு. கொஞ்சம் குவாலிட்டியாக வேணும்னா நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேட் இருக்கு. அது கம்பெனி வைஸ் மாறும். நம்ம அதில் சாய்ஸ் பார்த்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் பாருங்க. இதுலேயும் நம்மகிட்ட மல்டி கலர்ஸ் இருக்கு. ஹண்ட்ரட் அபோவ் டிசைன்ஸ் இருக்கும் ப்ரோ. நம்மளோட டிசைன் வால்யூமாக காட்டினாலும் மேக்ஸிமம் வந்து ஸ்டாக் இருக்கும் ப்ரோ. சூஸ் பண்ணதுக்கப்புறம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்ம ஸ்டாக் இருக்கிறது மட்டும் தான் டெமோ உள்ள வைப்போம். இல்லைன்னா நம்ம ஓர எடுத்து வச்சிருவோம். ரொம்ப லோயஸ்ட் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி நேனோ டைலும் நம்மகிட்ட இருக்கு ப்ரோ. இதெல்லாம் just thirty rupees with Chennai முழுக்க ஃப்ரீ டெலிவரி வந்துடும். chennai ன்றது நம்ம ஆஃபீஸ் வந்து குன்றத்தூரில் இருக்குது. ஸோ செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மூணு டிஸ்ட்ரிக்கும் நமக்கு கவர் ஆயிரும். வித் நமக்கு லோயஸ்ட் காஸ்ட்டு டேரெக்டாக ஃபேக்ட்ரி ரேட்லேயே கிடைக்கும் ப்ரோ. இதெல்லாம் நமக்கு அந்த தேர்ட்டி ருபீஸே வரும். பேசிக் நேனோ உங்களுக்கு ரெண்டல் ஹவுஸு இல்லை ஒரு பெரிய ஃபேக்ட்ரி கமர்ஷியல் ஏரியாவுக்கெல்லாம் போகிறதுக்கு இந்த மாதிரி தாராளமாக யூஸ் பண்ணலாம் ப்ரோ. இதுலேயும் உங்களுக்கு டுவெண்ட்டி டிசைன்ஸ் இருக்கும் ப்ரோ. மேக்ஸிமம் இந்த டுவெண்ட்டியுமே நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது ப்ரோ. வேஸ்ட் ஏரியா கொட்டுறதுக்கெல்லாம் ஸ்கிராப் பீஸ் கேட்பாங்க ப்ரோ. இதெல்லாம் நம்ம ஸ்கிராப்பு இதெல்லாம் வெறும் பத்து ரூபா தான் ப்ரோ வரும். இதெல்லாம் இன்னும் குடோன்ஸில் கிடக்கு. தேவைன்றவங்க அதை கான்டாக்ட் பண்ணுங்க, எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம குடோன் ப்ரோ. நம்ம ஹோல்சேல்னு சும்மா பேருக்கு சொல்லலை. ஸ்டாக்கு இது பொறுத்தளவுக்கு நம்மள்ட்ட எப்பயுமே ஒரு one lakh or five lakhs வரைக்கும் ஸ்கொயர் ஃபீட் ரெடி ஸ்டாக் எப்பயுமே இருக்கும். அட்டி ஒன்று ஒன்றும் பத்தடி பன்னெண்டு அடிக்கு ஒரு ஒரு டிசைன்லையும் நானூறு பாஸ் ஐநூறு பாஸ் ஸ்டாக் போட்டு வச்சிருப்போம். இதை பொறுத்தளவுக்கு நம்ம எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு சில டிரைவர்ஸ் எல்லாம் அண்ணாங்க இருக்காங்க, அவங்களே சொந்த வண்டி வச்சிருப்பாங்க.
இந்த பக்கம் chennai க்கு லோடு வரும்போது பொருள் எடுத்துகிட்டு போகலாம்பாங்க. அப்படி இருக்கவங்க தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். எப்போ வேணாலும் வந்துட்டு கையோட பொருளை ஏற்றிட்டு போயிடலாம் ப்ரோ. இதெல்லாம் eighteen by twelve water proof wall tile item bro. இதை பொறுத்தளவுக்கு ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஃபிஃப்டி தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் வரைக்குமே நம்மள்ட்ட ரெடி ஸ்டாக் இருக்கும் ப்ரோ. இது வந்து டூ பை டூ குடோன் ப்ரோ. நம்மள்ட்ட அதான் டூ பை டூ பொறுத்தளவுக்கு த்ரீ தௌசண்ட்லேருந்து தேர்ட்டி தௌசண்ட் வரைக்கும் உங்களுக்கு ரெடி குவான்டிட்டி இருக்கும் ஸ்டாக்கு. நமக்கு வந்து ஸ்டாக் இருக்கிறது ஒரு டிசைன் ரெண்டு டிசைன் காட்ட மாட்டோம். நம்மகிட்ட மினிமம் டுவெண்ட்டி டிசைன்ஸ் எல்லாத்துலேயுமே ஸ்டாக் இருக்கும் ப்ரோ. நம்மகிட்ட பொறுத்தளவுக்கு ஓன் வெஹிக்கிள்ஸ் தான் ப்ரோ. ஸோ அதனால் பொருளை பொறுத்தளவுக்கு நீங்கள் என்ன பார்க்குறீங்களோ அதை பக்காவாக செக் பண்ணி பக்காவாக சேஃப்டியாக எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறது தான் எங்கள் வேலை. நீங்கள் வந்து பொருள் பாருங்கள், மார்க்கெட்லேயே இல்லாத பெஸ்ட் ஆஃபர் ரேட்டு கொடுக்குறோம். தாராளமாக திருப்தியாக எடுத்துகிட்டு போவோம். நம்ம சேனலுக்காக வந்துட்டு இது வந்து ஃப்ரீ காம்ப்ளிமெண்ட் ப்ரோ. இது வந்து ஹேண்ட்மேட் சிங்க்கு உங்களுக்கு டூ இயர்ஸ் வாரண்டியோட வந்துடும். எம்ஆர்பி வந்து three thousand five hundred, powder கோட்டிங்கோட வந்துடும், துருப்பிடிக்காது. இது வந்து நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணவங்க ஃபிஃப்டி தௌசண்ட் அபோவ் ஃபிஃப்டி எடுத்தாலே இந்த சிங்க்கு ஃப்ரீயாக வந்துடும். இல்லை ஒன் லேக் அபோவ் அந்த மாதிரி எடுக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து குவார்ட்ஸ் சிங்க்கு. இதில் வந்து த்ரீ கலர்ஸ் அவைலபிள் இருக்குது வித் டூ இயர்ஸ் வாரண்டி. இதோட எம்ஆர்பி வந்து செவன் தௌசண்ட் வரும். இதில் வந்து நம்மள்ட்ட த்ரீ கலர்ஸ் இருக்குது. இது வந்து ஒன் லேக் அபோவ் பண்ணுறவங்களும் ஃப்ரீ காம்ப்ளிமெண்ட்டாக வந்துடும் ப்ரோ. இது நம்ம சேனலுக்காக. இப்போ நம்ம ஆஃபீஸ் வந்து chennai குன்றத்தூர் ப்ரோ. இதில் வந்து fifty kilometre fifty thousand above எடுத்தால் எவ்வளோ குவான்டிட்டி வேணாலும் ஃப்ரீயாக கொடுத்துடலாம். நான் சொல்கிறேன், என்னோட ஆஃபீஸ்லேருந்து சரௌண்டிங்கில் வந்து காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மூணு டிஸ்ட்ரிக்ட்டுமே கவர் ஆகும். இது இல்லாமல் வந்துட்டு இப்போ நம்ம சிதம்பரம், சீர்காழி எல்லாம் அனுப்புகிறோம். அவங்க இப்போ லம்பாக எடுப்பாங்க, ஒன் லேக் டூ லேக் எடுக்கிறாங்க. அங்கே கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்மளது பெஸ்ட்டாக இருக்கும். வாடகையை பொறுத்தளவுக்கு ரீசனபிளாக, ஏன்னா டேரெக்டாக நம்ம டிரான்ஸ்போர்ட்டில் தான் இங்கே பேக் பண்ணி நான் ஏற்றி விட்டுருவேன். அது டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் மினிமம் என்னவோ அது டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ்லேயே பேசி எடுத்துக்கலாம் ப்ரோ. இப்போ சீர்காழி அனுப்பிச்சா ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் அந்த மாதிரி தான் ஆச்சு. அதை நம்ம கஸ்டமருக்கு ஓகேனா நம்ம பண்ணிக்கலாம். இது இல்லாமல் நம்ம ஆஃபீஸ்க்கு நேரில் ஃபிஃப்டி கிலோமீட்டர் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்னாலும் டெலிவரி வால்யூம் கொடுத்தா நம்ம டெலிவரி தாராளமாக பண்ணிக்கலாம் ப்ரோ. ரொம்ப நன்றி ப்ரோ.